நம்ம Riyans Healingலேருந்து ஆல்ரெடி பிரேஸ்லெட் வந்து வாங்கியிருந்தோம். அதுவே வந்து ரொம்ப மிராக்குலஸாக தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நான் கம்மிங் வீடியோஸில் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறது, எந்த ப்ரொமோஷனும் கிடையாது. அண்ட் இன்னைக்கு சர்ப்ரைசிங்காக ஒரு கிஃப்டாக நமக்கு தாம்பூலம் அனுப்பியிருந்தாங்கங்க. அதுவும் ஆடி செவ்வாய் அன்னைக்கு தாம்பூல பையில கூட பார்த்தீங்கன்னா மயில் இறகு மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. Because எனக்கு முருகர்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் மற்ற தாம்பூலம் மாதிரி இல்லாமல் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. இது மாதிரி நான் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். ரொம்ப ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட் எப்பயும் இருக்கிற மாதிரி. அது கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஒன்று ஒன்றும் அந்த பேக்கிங் வந்து அவ்வளோ நீட்டாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி பவுடர், இது பாத் சால்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கண் திருஷ்டி அதெல்லாம் போகும். ஸோ பாத் சால்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அது போக பாத் பவுடருமே கொடுத்துருந்தாங்க. இந்த மூணும் நமக்கு காம்ப்ளிமெண்ட்டாக வந்திருந்தது. ஆனால் இது மட்டும் தான் சர்ப்ரைஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னைய பயங்கர சர்ப்ரைஸில் ஆழ்த்தியது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த 2 பேக் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற விஷயங்கள் தான். யூஸ்வலாக இந்த மாதிரியான விஷயங்களை யாரும் எளிதாக ஈஸியாக யாருக்கும் அனுப்பி வச்சிட மாட்டாங்க. நான் இந்த பவுடரை பற்றி சொல்லலை, இந்த பேக்கில் இருக்கிற விஷயங்கள் பற்றி தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம் தாங்க. அதாவது இந்திராட்சி அம்பாள் அப்படின்னு சொல்லி அவங்க வழிபடக்கூடிய ஒரு குலதெய்வம். இவங்க வந்து காடஸ் துர்காவோட அவதாரமாக தான் நான் பார்க்குறேன். இந்த அம்பாள் ஃபோட்டோ வடிவமாக இல்லாமல் பசுஞ்சாணத்துலையும் மஞ்சள்லையும் கலந்து செய்த சிற்பமாக வந்திருக்கிறதா ரொம்ப விசேஷமானது, ரொம்ப மங்களகரமானதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நமக்கு அனுப்பிச்சிருக்கிற விஷயம், அதாவது இந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸுங்க. எல்லாமே வந்து கிறிஸ்டல்ஸ் வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அதுவும் 8 விதமான கிறிஸ்டல்ஸ் இருக்குது. இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இந்த 8 கிறிஸ்டல்ஸுமே துர்கா தேவியோட அம்சமான அந்த இந்திராட்சி அம்மனே அவங்களோட 8 கைகளால் கொடுத்த 8 விதமான கிறிஸ்டல்ஸாக தாங்க நான் பார்க்குறேன். ஸோ நம்ம வீட்டுக்கு அந்த அம்பாளே வந்து அவங்களோட கைகளால் இந்த 8 விதமான கிறிஸ்டலையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் இந்த ஆடி செவ்வாய் அன்னைக்கு எனக்கு கிடைச்சது அவ்வளோ ஒரு பாசிட்டிவான வைபாக நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நான் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போயிட்டு வந்திருந்தேங்க. வந்த உடனே இந்த பார்சல் கிடைச்சது. ரொம்ப ரொம்ப ஒரு அபண்டன்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. பாருங்க எவ்வளோ கிறிஸ்டல்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாமே சின்ன சின்ன பேக்கெட்ஸில் போட்டு அதோட பேர் எழுதி சூப்பராக அனுப்பி வச்சுருந்தாங்க. நான் பிரேஸ்லெட் வாங்கும்போதே வந்து சுவாமி திலகம் பவுடர் வந்து வாங்கியிருந்தேங்க. இந்த பவுடரை வந்து சந்தனத்தோட மிக்ஸ் பண்ணி நம்ம அம்பாளுக்கு வந்து வச்சு குங்குமமும் வச்சாச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, நான் எந்த பக்கம் கேமராவை திருப்பி போய் வீடியோ எடுத்தாலும் அம்பாள் வந்து அதே பக்கம் பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவே இருந்தது. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் வந்து ஊஞ்சல் வச்சு அதில் வந்து ஆட வச்சேங்க. ஆட வச்சதுக்கப்புறமா பூஜை ரூமில் போய் அம்பாளை வச்சுட்டேன் முருகர் கூடவே.